அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். 3 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 4 பாதங்களுமே கன்னி ராசியில வரும். சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இந்த ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சந்திரதசால பிறந்திருப்பாங்க. இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க கண்கள் வசியத்தன்மை கொண்டதா இருக்கும். பார்வையே இவங்க முகம்ங்கிறது நல்ல வட்டமான முகமா இருக்கும். வருங்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு வருங்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். இவங்க சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு மணி நேரமும் சொல்லலாம், அதை ஷார்ட்டா ஒரு நிமிஷத்துலயும் நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு பெரிய விஷயத்த கூட சுருக்கமா முக்கியமான விஷயத்த கரெக்டா சொல்றவங்க யாருன்னா அது இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. மற்றவங்க பேசுறத இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க கூர்ந்து கவனிப்பாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்துல ரொம்ப டக்குன்னு வார்த்தையை விட்டுட மாட்டாங்க, யோசிச்சு பேசுவாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் யோசிச்சு பேசுவாங்க. அவங்க பண்பை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான கேரக்டரா இருப்பாங்க. நல்ல நிர்வாக திறமை இவங்க கிட்ட இருக்கும். இந்த நிர்வாக திறமைங்கிறது தனக்கு மட்டும் கிடையாது, கீழே உள்ளவங்களை கூட வேலை வாங்குற கெப்பாசிட்டிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நிறைய சாப்பிடக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. முன்கோபம்ங்கிறது இருக்கும். ஒரு விஷயம் தப்புன்னா டைரக்டா சொல்லக்கூடிய பண்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். நம்ம மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு உன்னதமான கேரக்டர் இவங்க. சிறிய கண்கள் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் பொருள் இது மேலெல்லாம் அளவு கடந்த பாசம்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவானவங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்த பேசும்போதும் கண்ணுல இருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சென்சிட்டிவான விஷயங்களை அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க முன்னாடி பேச முடியாது. இவங்க சிந்தனைகள், பழகிற விதம், இவங்க கிட்ட நட்பு பாராட்டுற விதம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவங்க இவங்க கிட்ட பேசினா வாண்டடா அவங்க கிட்ட போய் நம்ம பழகணும் பேசணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அந்த அளவுக்கு இவங்க கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா மேல அதிக பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட நம்ம போய் பேசணும்னு அவசியம் கிடையாது. இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மற்றவங்க கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு டீசென்டான ஒரு நல்ல கேரக்டர் கொண்ட நட்சத்திரம் இவங்க.
இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கலகம் செய்யறவங்களா இருப்பாங்க. அதாவது பொய் கொஞ்சம் சொல்வாங்க, கர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இவங்க மனசுல. ஹஸ்தம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடல் பாடல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். எல்லாத்துலேயுமே எதிர்பார்ப்புங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று குள்ளமா இருப்பாங்க. நல்ல வியாபார யுக்தி இவங்க கிட்ட இருக்கும். இவங்களை வச்சு எந்த வேலையும் வாங்கிடலாம். ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அறிவுத்திறன், புத்தி கூர்மை இருக்கும். அதே நேரத்துல நல்ல ஹைட்டா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு, அரசியல் சார்ந்த விஷயங்கள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இதிலெல்லாம் நல்ல ஈடுபாடு இருக்கும். ஹையர் போஸ்டிங்ஸ்ல இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கோமல்ங்கிற ஊர்ல இருக்கு. கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில இருக்கு குத்தாலம்ங்கிற இடம். இங்கிருந்து பிரியும் சாலையில 8 கிலோமீட்டர் போனா இந்த ஆலயத்தை அடையலாம். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியிலையும் 3, 4ஆம் பாதங்கள் துலாம் ராசியிலையும் வரும். சித்திரை நட்சத்திரத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். சித்திரை நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே செவ்வாய் தசால பிறந்திருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதே பெரிய பலம்னு சொல்லலாம். யானை பலம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பர்சனா இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு கிடைக்குதுனாலே அது பாக்கியம்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய பேச்சும் சரி, இவங்க செயலும் சரி ரொம்ப கரெக்டா இருக்கும். எல்லாத்துலேயுமே துணிவுங்கிறது இருக்கும், நேர்மை இருக்கும், அதே நேரத்துல விசுவாசம்ங்கிறதும் இருக்கும். இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம தைரியமா இறங்கலாம். நைட்டு 12 மணி ஆனா கூட ஹெல்ப்னு ஃபோன் பண்ணி கேட்டா கண்டிப்பா செய்வாங்க. அவங்களால செய்ய முடியலன்னா கூட உதவிங்கிறது ஏதாவது ஒரு வகையில இவங்க செஞ்சிருவாங்க. இவங்க கிட்ட என்னன்னா கர்வம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கொஸ்டினே கேட்க கூடாதுங்கிற மாதிரி இருந்தா கூட சரி, இவங்க யோசிக்க மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, போய் கேட்டுருவாங்க. இது உன்னாலதான் நடந்துச்சு, நீ இப்படி பேசனியாமே, நீ இப்படி கேட்டியாமே அப்படின்னு ஓப்பனா பேசக்கூடிய வல்லமைங்கிறது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய செயல்பாடு, சிந்தனை எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இவ்வளவு நேர்மையா இருக்கவங்க கரெக்டா சாப்பிட மாட்டாங்க. சில நேரத்துல இவங்களுக்கு உணவின் மீது பிரியம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசா பிறக்கும் போது இருக்கிறதுனால இவங்க உடல்ல சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்குமே காமன்னு சொல்ல முடியாது. அப்பாவின் மேல் மிகப்பெரிய பாசம்ங்கிறது இருக்கும், வெளிப்படை தன்மைங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஓப்பனா பேசணும், மறைச்சு வச்சு பேசக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கும். இவங்க மறைச்சு வச்சு யாரு பேசினாலும் அவங்கள டைரக்டா கேட்கக்கூடிய, கரெக்டா கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கிட்ட நிச்சயம் இருக்கும்னு தான் சொல்லணும். அந்த பவர் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி சேமிப்புங்கிறதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நிறைய சேர்த்து வைக்கணும். அதே நேரத்துல பண விஷயத்துல கரெக்டா இருக்கணும். வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க, கரெக்டா யோசிப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே தனியா இருந்து சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ரொம்ப யாரையும் அதிகம் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனா மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட சேரணும், இவங்க கூட சேர்ந்தா நமக்கு லாபம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பர்சனா இருப்பாங்க இவங்க. சித்திரை முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசுவாங்க. ஒரு விஷயத்த கரெக்டா அழகா பேசுவாங்க. சித்திரை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவா நேர்மையா அந்த விஷயத்தை எப்படி செய்யணுங்கிறத கரெக்டா டீட்டெயிலா பேசுவாங்க. சித்திரை மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சாதாரணமா கொண்டு போவாங்க. அதுவும் சித்திரை மூன்றாம் பாதத்துல இருக்கவங்களுக்கு தொலைநோக்கு பார்வைங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா, யார்கிட்ட அவங்க க்ளோஸ்ன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி பழகுவாங்க. சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிரியாவே இருந்தாலும் சரி ஒத்து போயிடுவாங்க.
ஒருத்தவங்க கிட்ட எப்படி போய் சாதிக்கணுமோ அந்த மாதிரி சாதிச்சிருவாங்க. முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த முள்ளாவே மாறி எடுப்பாங்க. பகைவரை கூட அமைதியா சென்று அவங்க கிட்ட கூட பழகி சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். வெற்றி ரொம்ப ஈஸியா இவங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா யாரு பேச்சையும் அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க கேட்ட மாட்டாங்க. நம்மளே இவங்க கிட்ட ஏண்டா போய் சண்டை போட்டோம்னு ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேரக்டர் இவங்களுக்கு. இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னா சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில். இது மதுரையிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. குருவித்துறைக்கு மதுரை பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ் இருக்கு. குருவித்துறையிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 4 நட்சத்திரங்களும் துலாம் ராசியில வரும். ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். ஜென்ரலா சுவாதி நட்சத்திரக்காரங்க ராகு தசால பிறப்பாங்க. பிறக்கும் போதே நிறைய பேர் சுவாதி நட்சத்திரக்காரங்கனாலே கொஞ்சம் கோபப்படுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. கோபம் இருக்கும், ஆனா நியாயமான சில விஷயங்களுக்கு மட்டும்தான் கோபம் இருக்கும். எதையுமே பொதுவெளியில பேசுவாங்க. எந்த இடத்துல நம்ம பேசுறோம் அப்படிங்கறத யோசிக்காம சில நேரங்கள்ல பேசிடுவாங்க. ஆனா அதே நேரத்துல தன்னுடைய மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய தன்மைங்கிறதே இவங்க கிட்ட இருக்கும். பிரதிபலன் பெருசா பார்க்க மாட்டாங்க. நம்ம என்ன நல்லது பண்ணிருக்கோம், அவங்களால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க 50-50ன்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லவங்களும் கிடையாது, ரொம்ப கெட்டவங்களும் கிடையாது. 50-50 characteristics கொண்டவங்க. அதே நேரத்துல இவங்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற வித்தை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. எந்த விஷயத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பிடக்கூடாது. எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல மற்றவங்க கிட்ட சொல்லிடக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும்.
ரொம்ப சுதந்திரமா பேசுவாங்க, சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தவங்களை பிடிக்கும், ஒருத்தவங்களை பிடிக்காது, இவங்க தான் பெஸ்ட்டு, இவங்க பெஸ்ட் இல்லை, இப்படியெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டாங்க. இவங்க மனசுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு அடுத்தவங்களால அவ்வளோ சீக்கிரத்துல ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சுவாதி நட்சத்திரமா இருக்காங்க, இல்லை அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சுவாதி நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய characteristics ஆப்போசிட்ஸாக தான் இருக்கும். அவங்கள நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதே நேரத்துல நல்ல பெரிய இடத்துல தான் இருப்பாங்க. இவங்க இருக்கும் இடம் செல்வ வளம் மிக்க இடமா தான் இருக்கும். நல்ல ஒரு பேச்சு திறமை இவங்க கிட்ட இருக்கும். இவங்க ஜாப் எந்த இடத்துக்கு போனாலுமே சரி, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான இடமா இவங்க சூஸ் பண்ணுவாங்க. இவங்க பேச்சில் நேர்மை இருக்கும். பெரிய மனுஷங்கள்லாம் இவங்க கூட வந்து பழகணும்னு நினைப்பாங்க. நல்ல உடல் ஆரோக்கியம்ங்கிறது இருக்கும். நம்ம மனசை விட்டு எந்த விஷயத்தையுமே இவங்க கிட்ட தைரியமா பேசலாம். ஏன்னா எந்த விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க ஷேர் பண்ணிட மாட்டாங்க யார்கிட்டையுமே. மற்றவங்களுடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமா இருப்பாங்க. சுகபோக வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல வெளிப்படையான தன்மை இருக்கும். ஒரு பணம் காசுக்கு கூட பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. பெரிய ஆளை தெரியும்னா கூட அதை காட்டிக்க மாட்டாங்க. நம்மளுடைய நட்புக்கு உரிய மரியாதைங்கிறத கண்டிப்பாக இவங்க கொடுப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். ஆனா எதையுமே ஈஸியா வெளியில சொல்லிட மாட்டாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சா கூட அதை பத்தி காமிச்சிக்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தையுமே இவங்க கிட்ட இருந்து வாங்குறது ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா நல்ல திறன், அறிவு மேம்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெளிப்படையா பேசுவாங்க. இவங்க அறிவாளின்னு சொல்லலாம். மனசுல இருக்கிறத இவங்க கிட்ட நம்பி ஓப்பனா சொல்லலாம். ஆனா காரியவாதியாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் மறைச்சுதான் பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா உடனே வந்து நம்ம கிட்ட பேசிடுவாங்க. சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வஞ்சக எண்ணம் சற்று இருக்கும் இவங்க கிட்ட. ஏன்னா இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ ஈஸியா டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க. அதை எப்படி பொறுத்து நேரம், காலம், இடம் இதெல்லாம் பார்த்து தான் பேசுவாங்க. யார்கிட்ட எந்த விஷயத்தை எப்படி பேசினா அது மூவ் ஆகுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்க எப்ப நல்லவங்களா இருப்பாங்க, எப்ப கெட்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனா ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. ஜென்ரலாவே சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மனசுல என்ன ஆசைப்படுறாங்களோ அதை யாருக்கும் தெரியாம நிறைவேற்றிக்க கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா அருள்மிகு தாத்திரீஸ்வரர் திருக்கோவில். இது சித்துக்காடுங்கிற ஊர்ல இருக்கு. சென்னை டு பூந்தமல்லி சாலையில தண்டுரைங்கிற ஊர்ல இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சித்துக்காடுங்கிற ஊர் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.